தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த அசைய முதுகே வலையுத தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வலையுத தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவனிவனாரண இருமல் கிண்கினென முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. தொண்டு கிழவனிவனாரண இருமல் கிண்கினென முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தனமுடுகு தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தனமுடுகு தூயர் மேவி. மங்கை அழுது விழவே எமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலில் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே எமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலில் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முளையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவு மழகா. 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 அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவு மழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவு மழகா. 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 அமர சித சிந்த அசுர கிளை வேரோடு மடிய தீரா. சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா அமர சித சிந்த அசுர கிளை வேரோடு மடிய ஆடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.